அத இந்திய அரசு எங்களுக்கு பணம் தரவில்லை, இந்திய அரசு அது தரவில்லை. கோழைகளின் கையில் அதிகாரத்தை கொடுத்துட்டு புலம்பிக்கு நிற்கிறது. பணம் தரல, ஒரு ரூபா தர முடியாது, ஒரு ரூபா விட என் நிலத்துல இருந்து உனக்கு வரி வராதுன்னு சொல்ல ஒரு துணிவு, ஒரு வீரம் ஒன்றும் கிடையாது. கேட்டா அதை சொல்ல எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்களே சொல்லுங்க, எவ்வளவு நேரம் ஆகும்? என்னைக்கு தெரியும், என்னைக்கும் சொல்றது இல்லை. அதை சொல்ல எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லி பாருங்களேன். சொல்லாமலே டாஸ்மாக்ல ரைடு போகுது, இடி ரைடு போகுது, என்னென்னமோ போகுது. அதுக்குள்ள ஏதோ கதவை பிடிக்கிட்டு பேசுவாங்க பொறுக்கு. ஒரு லட்சம் கோடி ஊழல்னாங்க, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஒரு ஆயிரம் கோடிங்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா நூறு கோடிம்பாங்க, கடைசியா ஒண்ணும் இல்லை சரியா தான் இருக்கும்பாங்க. எங்க அண்ணன் ஏர்போர்ட் முந்தி சரக்கை வச்சுக்கிட்டு கறியை வறுத்து சாப்பிட்டு பேசுவாங்க பொழுது. அப்படியா அப்படியா?